திருச்சியில் பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆவின் ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தினர். திருச்சி ஆவின் ஓய்வு பெற்ற தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் தொழிலாளர்களின் நீண்ட நாள் கோரிக்கைகள் நிறைவேற்ற வலியுறுத்தி திருச்சி சுப்பிரமணியபுரம் அருகில் உள்ள ஆவின் அலுவலகம் முன்பு வாயிற் கூட்டம் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டம் ஆவின் முன்னேற்ற சங்க செயலாளர் குணசேகரன் தலைமையில் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தின் போது ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்க வேண்டிய நிதி பலனை உடனடியாக வழங்க வேண்டும், இறந்த முன்னாள் பணியாளர்களின் வாரிசுக்கு வேலை வழங்க வேண்டும், இறந்த பணியாளர்கள் வாரிசுக்கு குடும்ப நிதி ரூபாய் ஐம்பதாயிரம் உடனே வழங்க வேண்டும் உள்ளிட்ட பத்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கோஷமிட்டனர்.
நிர்வாகமே,
நிர்வாகமே, நிர்வாகமே, எங்களுடைய கோரிக்கையை
எங்களுடைய கோரிக்கையை உடனே எங்களுடைய கோரிக்கையை உடனே நிறைவேற்று.
எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்று.
ஏமாற்றாதே, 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 ஏமாற்றாதே,
ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, ஏமாற்றாதே.
ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்க வேண்டிய
ஓய்வு பெற்ற
நிதி பயனை ஏமாற்றாதே.
நிதி பயனை.
வேலை வழங்கு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே. அப்துல் மகன் முகமது அக்பரை ஏமாற்றாதே.
நிறுவனத்தில் இங்கே இருக்கின்ற பணியாளர்களும் இன்னும் வர முடியாத பணியாளர்களும் குறைந்தது ஒரு நூற்றம்பது பேர்களுக்கு குறைவாக இந்த நிறுவனத்தில் பணிபுரிந்து ஓய்வு பெற்றிருக்கிறோம். அந்த அனைவரும் எங்களுடைய தமிழக அரசால் ஒவ்வொருத்தருக்கும் நாலாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா தான் பென்ஷன் கிடைக்குது. எங்களுக்கு வழங்க வேண்டிய நிதி பயனை நிர்வாகம் சரியாக வழங்குவதில்லை. இதை மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வழங்கி சொல்லியிருக்கிறோம். தமிழ்நாடு கூட்டுறவு நிர்வாக இயக்குனர் ஆணையரிடம் சொல்லியிருக்கிறோம். இங்கே இருக்கிற பொது மேலாளர் அவர்கள் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதே இல்லை. குறைந்தது முப்பது ஆண்டுகள் பார்த்தா தான் நாலாயிரத்தி முந்நூற்றம்பது ரூபா. இப்போ இருபது வருஷம் இருபத்தஞ்சி வருஷம் வேலை.